உழைப்போர் அனைவரும் ஒன்று எனும் உணர்வினில் வளர்வது இன்று. வலியோர் ஏழையை வாட்டிடும் கொடுமை இனி ஒரு நாளும் நடக்காது, இனி ஒரு நாளும் நடக்காது. பட்டினியால் தினம் ஒட்டிய வயிறு பாதையில் தவிக்குதடா. சில பாவிகளானவன் பஞ்சையின் உயிரை தினம் தினம் பறிக்குதடா. பட்டினியால் தினம் ஒட்டிய வயிறு பாதையில் தவிக்குதடா. சில பாவிகளானவன் பஞ்சையின் உயிரை தினம் தினம் பறிக்குதடா. மாறினால் மாறட்டும், இல்லையேல் மாற்றுவோம். தீமைகள் யாவையும் கூண்டிலே ஏற்றுவோம். நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால், நெஞ்சில் துணிவிருந்தால். நீதியின் தீப.